வத்தலகுண்டு அருகே சுங்கச்சாவடி திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய கிராம மக்கள் முப்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்படுத்தி இருப்பதாக சுங்கச்சாவடி நிர்வாகம் புகார் தெரிவித்துள்ளது. வத்தலகுண்டு அருகே லட்சுமிபுரம் என்ற இடத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சார்பில் புதிதாக சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுங்கச்சாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று போராட்டம் நடத்திய கிராம மக்கள் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கி சேதப்படுத்தினார்கள். சுங்கச்சாவடியில் இருந்த கணிப்பொறி, ஸ்கேனர் கருவி, மேஜை, நாற்காலி உள்ளிட்ட அனைத்து உபகரணங்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக சுங்கச்சாவடி நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளது. அதில் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புகாரின் பேரில் பட்டிவீரன்பட்டி போலீசார் கிராம மக்கள் முன்னூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.